Hello guys, welcome back to my channel. So இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை புதுப்பாக்கமில் இருக்கிற வீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இது ஒரு சின்ன மலைக்குன்று மேலே இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க போகலாம். ஸோ பிஃபோர் that நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். It will give a massive support to us. So இந்த கோயிலோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த கோயில் எங் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற ரூட், வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் ரூ போகிற ரூட்டில் லெஃப்ட் சைடில் வரும். இல்லை நீங்கள் ஓஎம்ஆர்லேருந்து வரீங்கன்னா கேளம்பாக்கத்துலேருந்து வண்டலூர் ரூட் எடுத்துங்க. ஸோ ரைட் சைடில் வரும். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு ஆர்ச் கிராஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ச் பார்த்துங்க, இந்த ஆர்ச் உள்ளே வந்துட வேண்டியதான். ஸோ இந்த ஆர்ச்லேருந்து ஒரு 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 ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் உள்ளே வந்துட்டிங்கன்னா இந்த கோயில் வந்துடும். ஸோ கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலையும் கருடர் சிலையும் வச்சுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு காரில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, பார்க்கிங் பிரச்சனை கிடையாது. பார்க்கிங் நல்ல பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து ஒரு நூற்றி எட்டு படி இப்போ மேலே ஏறி நடந்து போக போகிறோம். சில பேர் நடக்க முடியாதவங்க, வயசானவங்க வரீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் நேராக மேலே மலைக்கு மேலே போகிறதுக்கு இன்னொரு பாதை இருக்குது. ஸோ கோயிலோட ரைட் சைட்லேருந்து போனீங்கன்னா அங்கே ஒரு பாதை வரும். ஸோ கோயில் கோயிலோட மேல் பகுதிக்கே போயிடும். நீங்கள் டேரெக்டாக அங்கே போய் இறங்கியும் சாமியை கும்பிட்டுக்கலாம். ஸோ நாங்கள் என்ட்ரன்ஸில் இருக்கிற விநாயகர் சன்னதிக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு விநாயகரை வேண்டிக்கிட்டு, விநாயகர் சன்னதி பக்கத்துலேயே இருக்கிற நவகிரகத்தையும் வேண்டிக்கிட்டோம். ஸோ ரெண்டையும் கும்பிட்டுட்டு நாங்கள் பொறுமையாக படியேற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா மொத்தம் நூற்றி எட்டு படி இருக்குது. இதில் நீங்கள் பொறுமையாக ஏற, ரொம்ப படி வந்து ரொம்ப ஸ்ட்ரீப்பாலாம் இருக்காது. பொறுமையாக நடக்கலாம். பொறுமையாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக தான் இருக்கும். வயசானவங்க கூட நடந்து போகலாம், கஷ்டமாலாம் இருக்காது. நீங்கள் பாருங்கள் எப்படி படி எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஒரு ரெண்டு மூணு படி, அப்புறம் கொஞ்சம் வாக்கிங் ஸ்பேஸு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு படி, அப்புறம் கொஞ்சம் வாக்கிங் ஸ்பேஸு, அப்படி தான் இருந்தது. ஒரே ஸ்ட்ரீப்பாக ஏறலை, நம்ம பொறுமையாக அழகாக ஏறிக்கலாம். ஸோ அப்புறம் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மட்டையோடு உள்ள தேங்காவை வந்து வேண்டிட்டு கட்டுவாங்க. ஸோ அது நீங்கள் வந்து ஏதாவது வேண்டுதல் இருக்குது, நீங்கள் வந்து கட்டிட்டு கட்டணும்னு மட்டும்னா கீழேயே வந்து கோயிலில் விற்கிறாங்க. ஸோ வந்து அது என்ன, அது எப்படின்னா ஒரு ஒரு மட்டையோடு இருக்கிற தேங்காயில் சிகப்பு துணி கட்டியிருக்கணும். அதில் வந்து நீங்கள் ராம ஸ்ரீராமஜெயம் எழுதி அப்படியே விற்கிது. நீங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். அப்படியே அர்ச்சனையோடு வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் அந்த தே தேங்காயை கொண்டு போய் மேலே கொடுத்துருங்க. சுவாமி சன்னதியில் கொடுத்தீங்கன்னா அவங்க அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கோயிலை சுற்றி உங்கள் வேண்டிக்கிட்டு நடந்து அந்த தேங்காவை கையில் வச்சுட்டு கோயிலை சுற்றி நடந்து வந்து பொறுமையாக வேண்டிக்கிட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை நினச்சிக்கிட்டு அங்கே மேலே கட்டிட வேண்டியதான். நான் உங்களுக்கு அந்த ஸ்பேஸையும் காட்டுறோம், நம்ம எங்கே எங்கே போய் கட்டுறோன்றதையும் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போகலாம். அப்புறம் அந்த ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலையை வந்து எடுக்க வந்தப்போ மாலை நேரம் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் அவர் வந்து சூரிய பகவானை வேண்டுறதுக்காக இந்த குன்று மேலே நின்று வணங்கிட்டு போனதாகவும், இங்கேருந்து நேராக வந்து கடல் ஈஸியாக தெரியும் அப்படின்னு இதில் ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால ஆஞ்சநேயரை வந்து இங்கே காலை பதிச்சு அவரோட ப பாதத்தை பதிச்சுட்டு போனதுனால அவரோட இதுவாக இங்கே வந்து கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட டைமிங் காட்டுறேன் பாருங்கள். என்ன டைமிங்கில் இந்த கோயில் ஓப்பன் ஆகிருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ சனிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெலாம் திறந்துருவாங்க. மற்ற நாளில் காலைல ஏழரைக்கு தான் திறப்பாங்க. சனிக்கிழமை மட்டும் காலையில் அஞ்சு மணிக்கே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அந்த அந்த டைமிங்கை பார்த்துங்க, அதை பிளான் பண்ணிட்டு வாங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா இந்த சந்நிதி, இது வந்து ஸோ இது ஸ்ரீராமரோட சந்நிதி. இதுக்கு அப்படியே ஸ்ரீராமர் சன்னதிக்கு எய்த்தாப்புல தான் வந்து ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. நீங்கள் ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து ஸ்ரீராமரையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வேண்டுதலுக்கு ஒரு வேளை தேங்காய் எடுத்து வந்தீங்கன்னா அந்த தேங்காவை எடுத்துகிட்டு ஒன்பது சுற்றுகள் இந்த கோயிலை சுற்றி ஒம்பது சுற்று மனசார வேண்டிட்டு வாங்க. வேண்டிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட பின்பக்கம் இப்போ நம்ம போகிறோம் பாருங்கள். பாருங்க, இங்கே போனீங்கன்னா ரைட் சைடில் அந்த தேங்காய் கட்டுறதுக்கான இடம் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு உங்கள் பிரார்த்தனையை சொல்லி மனசில் வேண்டிக்கிட்டு அந்த தேங்காவை அதில் கட்டுங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு பீடம் இருக்கும், நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆஞ்சநேயரோட பாதம் இருக்கிற பீடம் இருக்கும். இந்த பாதம் இந்த பீடத்துலேயும் வணங்கிட்டு ஸோ உங்கள் வேண்டுதலை மனசில் நினச்சிட்டு இந்த தேங்காயை கட்டுங்க. ஸோ என்ன நினச்சி கட்டுறீங்களோ அது வந்து கண்டிப்பாக பலிக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ மோஸ்ட்லி இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் வீடு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு ஐதீகமாக சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய்லாம் கட்டி முடிச்சிட்டோம். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் மேலே இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து கீழே பார்க் பண்ணோம். ஆனால் நீங்கள் கோயிலை சுற்றி பின்பக்கமாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாதை இருக்குது. நீங்கள் பைக்கு கார் எல்லாமே இங்கே பார்க் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மேலேயே அழகாக சாமி கும்பிட்டு போயிடலாம். ஸோ நாங்கள்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். நேத்ரா தான் பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தா. பிரசாதம் வாங்கி கொடுத்தோம், நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டா. சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க கூட. ஸோ ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். Until then tata bye bye மக்களே.